இடுக்கி, அதாவது கேரளா மா மாநிலம் இடுக்கி மாவட்டத்தை சேர்ந்த சிரியோ மலபார் கத்தோலிக்க மறைமாவட்ட பேரவை, கிறிஸ்தவ பேரவை, அவங்க வந்து மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. என்னென்னா, சமீபத்தில் வயநாட்டில் இந்த வெள்ளப்பெருக்கு எடுத்து அந்த நிலச்சரிவு நடந்ததெல்லாம் பார்த்தோம். அதே போல் இந்த இடுக்கி மாவட்டத்தில் முல்லை பெரியார் அணை இருக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு தமிழ்நாட்டுக்கும் கேரளாக்கும். தமிழக அரசு என்ன சொல்கிறாங்க, இது வந்து இந்த அணை வந்து பாதுகாப்பாக இருக்கிறது, ஆனால் கேரள அரசு வந்து பாதுகாப்பு இல்லை, இன்னொரு அணை கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதில் என்ன அவங்க சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, இந்த பேரவை என்ன சொல்கிறாங்க, ஒரு அணை அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வருஷத்துலேருந்து அறுபது வருஷம் தான் இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது வருஷத்துக்கு மேலே இந்த முல்லை பெரியாறு அணை நிற்கிறது. பேரவை என்ன சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு அச்சமாக இருக்கிறது, ஏன்னா அதோட உறுதித்தன்மை இன்னும் எங்களுக்கு சரியாக தெரியல, அதனால் இது இரு மாநிலத்தோட பிரச்சனையாக இருக்கிறனால வந்து ஏற்கனவே வயநாட்டில் நிலச்சரிவுலாம் ஏற்பட்டதுனால அதை மனதில் வைத்துக்கொண்டு மத்திய அரசு வந்து இதை தலையிட்டு இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பேரவை ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க, ஒரு அறிவிக்கையாக கூட கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வயநாட்டில் ஏற்பட்டது வேறு, அது மண் சரிவு. அதை வைத்து இங்கே பிரச்சனையை ஆரம்பிக்கிறார்கள். ஏற்கனவே இதை பற்றி ஒரு முறை நாம் ஸ்ரீடிவியில் பேசியிருக்கிறோம். இந்த முல்லை பெரியாறு அணையினுடைய உயரத்தை உயர்த்தக்கூடாது என்று பிடிவாதம் பிடித்து பெரிய பிரச்சனையாகிற காரணமே அங்கிருந்த சர்ச். ஏன்னா முல்லை பெரியாறு டேமை சுற்றி உள்ள அந்த ரிசர்வாயர் சுற்றி உள்ள பகுதிகள் முழுக்க சர்ச்சுடைய கண்ட்ரோல் உள்ள ரியல் எஸ்டேட்டு, எஸ்டே இது அந்த காட்டில் எஸ்டேட்லாம் வச்சுருப்பாங்கள்ல தோட்டங்கள், அதெல்லாம் சர்ச்சுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலங்கள், கிறிஸ்துவ முதலாளிகளுடைய நிலங்கள். இப்போ டேம் ஹைட் ரைஸ் பண்ணோம்னா அவங்களுடைய நிலங்கள் வந்து தண்ணீரில் மூழக்கூடிய ஆபத்து இருக்கின்ற காரணத்தினால் ஏதேதோ காரணம் சொல்லி இந்த டேம் உயர்த்தக்கூடாது என்று சொல்லி சர்ச்சு வந்து பிரச்சனையாக்கிச்சு. சர்ச்சு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு நாட்டுக்கு பெரிய ஆபத்து என்பதை ரொம்ப கிளவராக நரியோட மோசமாக திட்டம் போட்டு, நரி தான் கன்னிங்க சொல்லுவாங்க, நரியோட மோசம்னா கிறிஸ்டியன்ஸ்னு சொல்லலாம், சர்ச்சுன்னு சொல்லலாம். இதை முழுக்க ப்ரமோட் பண்ணி இதை பெரிய ஒரு ஃப்ளேரப் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா மலையாள மனோரமா பத்திரிகை. Again it's a Christian magazine. Church மூலமாக ரெண்டு பக்கம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தெரியும் அணையை ஏன் உயர்த்தக்கூடாதுன்னு போராடுறாங்கன்னு பார்த்தோம்னா அங்கே உள்ள கிறிஸ்டியன் லாபி தான் தெரியும். அந்த கிறிஸ்டியன் லாபிக்கு தமிழ்நாடு அரசும் அடிபணியும். அப்போ ஒரு பிரச்சனை தங்களுக்கு பாதகமாக வருகின்றது என்கின்ற காரணத்தினால ஒரு பிரச்சனையாக்கி இரண்டு மாநிலங்களுக்கிடையே நிரந்தர சண்டை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனையாக திசை திருப்பியது சர்ச். தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். இது எங்கேயுமே வெளியிலே தெரியாது. இப்போ மத்திய அரசுக்கு ஒரு குடைச்சல் கொடுக்கலாம், உடனே சர்ச்சுக்கு சந்தோஷமாக இருப்பானே, இதை வச்சு அங்கேயும் ஒரு குடைச்சி விடுவோம் நம்ம. இப்போ இவங்க என்ன ஒரு காரணம் சொல்கிறாங்க, இன்னொரு அணை கட்டணும்.
அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது சீஸ்மிக் ஜோன், நிலநடுக்க வரக்கூடிய பூகம் வரக்கூடிய பாதிப்பு உள்ள பகுதி, அதனால் இந்த மாதிரி அணைக்கு வந்து பாதிப்பு வரும், நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரி அணை உடையக்கூடிய அபாயம் இருக்கிறது, உடஞ்சா என்ன ஆகும் எல்லாம் இப்போ கேள்வி கேட்குறாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, அதுக்கு கீழ் இன்னொரு அணை கட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் அதே சீஸ்மிக் ஜோனு தானே வரும், இல்லை அது வேறு ஜோனாக போயிடுமா? ஒரு ஐம்பது அடி கீழே கட்டணும், அது வேறு ஜோனாக வருமா? இல்லை அதே ஜோன் தானே. அப்போ கீழே கட்டினா மட்டும் இது பிரச்சனை வராதானே? இங்கே பாதிப்பு வரணும், அங்கே தானே பாதிப்பு வரும். என்னுடைய லாஜிக் கரெக்டாக யோசனை பண்ணி பாருங்க. அப்போ இது வந்து ஏதோ பிரச்சனையை திசை திருப்புவதற்காக நடத்தக்கூடிய ஒரு நாடகம் என்பது நாம் இப்படி கொஞ்சம் யோசித்து பார்த்தா புரியும். இப்போ கீழே ஒரு அணை கட்டணும்னா மேலே உள்ள அணையை விட அதிக தண்ணீர் இங்கே நிறைய பிடிக்கணும்னா அதை விட பல மடங்கு பெருசாக கட்டணும். அந்த மாதிரி வந்து சாதியக்கூறு இருக்கா யோசனை பண்ணி பார்க்கணும் இல்லையா? இப்போ அந்த ஹைட்டு குறையும் கீழே கட்டினீங்கன்னா, அப்போ அந்த ஏரியா பெருசு பண்ணணும், அப்போ தான் அவ்வளோ கொள்ளளவு பண்ண முடியும். அவ்வளோ இருக்காங்க பார்த்தா இல்லை, geographically it is not possible. அப்போ தெரிந்துமே கூட வந்து வேண்டுமென்றே இன்னொரு அணை என்று சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு ஏதோ ஒரு திட்டம் தீட்டி இருக்கிறது சர்ச். அது என்னன்னு தெரியல நமக்கு. தெளிவாக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், எந்த இடத்துலையும் வந்து ஒரு மோதலை ஏற்படுத்தி குளிர்காய நினைப்பது சர்ச்சு. அதனால் அந்த இதில் தான் வந்து இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டிலே பார்த்திங்கன்னா கூடங்குளம் சர்ச்சுக்கு பின்னால் வந்து சர்ச் இருந்தது, கூடங்குளம் அணு உலைக்கு எதிர்ப்பாக. இப்போ இந்த மேற்கு மலை, மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றிலாம் பெருசாக பேசிகிட்டு இருக்கார் ஜெகத் கஷ்பர். இப்போ ஏன் வாய் மூடிட்டு இருக்கார் தெரியல. தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து சர்ச்சு முடிவு பண்ணான்னா எந்த சமயத்தில் யாரை பேச வைக்கணுமோ அந்த சமயத்தில் அவர் பேசுவார். எந்த சமயத்தில் யார் பேசக்கூடாது அந்த சமயத்தில் பேசாமல் அடக்கி வச்சிருவாங்க. It's a Christian lobby. அழகாக பிளான் பண்ணுவாங்க. அதனால் நாம் விழிப்போடு இருக்கணும். இதன் மூலமாக ஏதோ ஒரு திட்டம் ரகசியமாக திட்டு தீட்டி தீட்டி கொடுக்கிற சர்ச் என்பது தான் நமக்கு ஒரு அனுமானம். போக போக நமக்கு எல்லாம் தெரியும்.